கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அநேகர் குறை சொல்லக்கென்றே இருப்பார்கள். நாம் எதையாவது நல்ல காரியம் செய்ய நினைத்தோம் என்றால், ஆண்டவருக்கென்று நாம் எதையாவது செய்ய நினைத்தோம் என்றால், ஆண்டவருக்கென்று எதையாவது செய்ய நாம் முயற்சிகள் எடுத்தோம் என்றால், இல்லை நாம் வேலை பார்க்கிற இடத்தில் நாம் உண்மையாக இருக்கிறோம் என்றால், குறை சொல்லுகிறவர்கள், குற்றம் சொல்லுகிறவர்கள் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். நாம் அவர்களை பொருட்படுத்தக்கூடாது. இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையிலும் கூட குறை சொல்லுகிறவர்கள் இருந்து கொண்டேதான் இருந்தார்கள். ஆண்டவர் ஒரு குற்றமும் செய்யவில்லை. ஆனாலும் எல்லா நேரத்திலும் குறை எப்படி கண்டுபிடிக்கலாம், குற்றங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் என்று இயேசுவின் பின்னால் அலைந்த ஒரு கூட்டம் உண்டு. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு சிலர் அப்படி நம்ம கூடவே இருப்பார்கள். நம்முடைய கூடவே இருந்து கொண்டு எப்படா குழி தோண்டலாம், எப்படா குற்றங்கள் குறைகளை கண்டுபிடித்து வெளிப்படுத்தலாம் என்று நம்மோடு கூட பயணிப்பார்கள். அவர்களையெல்லாம் நாம் பொருட்படுத்தாமல், என்னை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார், அவருக்கு நான் உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பயபக்தியோடு, அந்த தேவ பயத்தோடு நாம் எதை செய்தாலும் உண்மையாக நல்ல காரியங்களாக ஆண்டவருடைய நாம மக மகிமைக்காக நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய பிரதிபலன் இந்த பூமியிலும் கிடைக்கும், பரலோகத்திலும் ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார்.